Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அருமையான வார்த்தை, ஆண்டோடைய வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் கவனிங்க, நல்லா பாருங்க. கவனித்து ஆண்டோடைய வார்த்தையை கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே பெரிய காரியத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எப்படி என்றால் பாருங்க, கர்த்தர் தமது ஜனத்திற்கு, அப்ப அவருடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பலவீனமா இருக்கிறீங்களா? பலவீனம் அடைந்து இருக்கிறீங்களா? அப்ப அவர் அவரை நோக்கி பாருங்க, கர்த்தர் பலன் கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப அது மட்டும் இல்ல, அதிலே பாருங்க, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி சமாதானத்தை அருளுகிற தேவனா இருக்கா, அவர்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தை தந்து பலத்தை தந்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, சங்கீதம் முப்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். அல்லேலூயா. பாருங்க, அழகான ஒரு வார்த்தை, நல்ல தேவ வார்த்தை. தேவனாகிய என் தேவனாகிய கர்த்தாவே, உரிமையாக்கி என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன். அப்புறம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது என்ன செய்கிறாரா, நம்மை குணமாக்குறார். அல்லேலூயா. இப்போ பாருங்க, நமக்கு பரம வைத்தியர் டாக்டர் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ அவரை நோக்கி பாருங்க. அல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அப்போ சமாதானத்தை கொடுக்கிறது மட்டுமில்லை, பலன் கொடுக்கிறவர் மட்டுமில்லை, குணமாக்குறார். அல்லேலூயா. குணமாக்கி தேவன் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இதன்படி, இந்த வார்த்தையின்படி நடங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, மை துதிக்கிறோம், சோத்திரையா. அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.